வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தெற்கு ரயில்வேவின் சார்பாக நிறைய வந்தே பாரத் ரயில்கள் இயங்கி கொண்டு இருக்கிறது. இதில் பாதி ரயில்கள் காலியாகத்தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு கேரளாவைச் சேர்ந்த காங்கிரஸ் கட்சியானது புகார் தெரிவித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே அது ஆரம்பத்தில் ஃபுல்லாக போயிட்டு இருந்தாலும் கிட்டத்தட்ட இப்போது பாதியாகத்தான் போயிட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் ரயில்வே அதிகாரிகளிடம் கேட்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னா, தெற்கு ரயில்வேவின் சார்பாக இயக்கப்படக்கூடிய வந்தே பாரத் ரயில்களில் எந்த ரயிலெலாம் பாதியாக போகுது, எந்த ரயிலெலாம் காலியாக போகுது, எந்த ரயிலெலாம் ஃபுல்லாக போகுது அப்படின்னு ஒரு சர்வே எடுத்தாங்க. அதில் முதல் இடத்தில் இருக்கக்கூடிய ரயிலாக நம்ம பார்க்கிறது சென்னை எழும்பூரில் இருந்து கிளம்பி தினமுமே வாரத்துக்கு ஒரு நாள் தவிர ஆப்ரேட் ஆகக்கூடிய திருநெல்வேலி வந்தே பாரத் ரயில் தான் இப்போது ஃபஸ்ட்டு இடத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. சரி, இந்த ரயில் முதலிடம் அப்படின்னா இரண்டாவது ரயிலாக எந்த ரயிலானது பார்க்கப்படுகிறது அப்படின்னா, தமிழகத்திலிருந்து இயங்கக்கூடிய மைசூர் வரைக்கும் செல்லக்கூடிய ரயிலானது இரண்டாவது இடத்துல இருக்கிறது. அதை மையமாக கொண்டு தான் அடுத்த ரயில் கூட மைசூர் வரைக்குமே ஆப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மூன்று ரயில்களும் ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. அதற்கு அடுத்து கோவை பெங்களூர் ரயிலானது ஆரம்பத்தில் வரவேற்பு குறைவாக இருந்தது. இப்போ நேர மாற்றம் அப்படிங்கிற காரணத்தினால கொஞ்சம் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இது தெற்கு ரயில்வேவினுடைய நிலைமை. இதனை தொடர்ந்து கேரளாவில் இயங்கக்கூடிய பல்வேறு ரயில்கள் காலியாகத்தான் போயிட்டுருக்கு, 2 ரயில்கள் அப்படின்னு காங்கிரஸார் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். ஏன்னா இந்த 2 ரயில்களுமே 50% இடம் கூட கிடைப்பதில்லை அப்படின்னு. அந்த வகையில் பார்க்கும்போது வந்தே பாரத் ரயில்களின் அதிக வரவேற்பு இருக்கக்கூடிய ரயிலாக பார்க்கப்படக்கூடிய ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் செல்லக்கூடிய அந்த அற்புதமான வந்தே பாரத் ரயில் தான் முதலிடத்தில் இருக்கிறது. தெற்கு ரயில்வேவை பொறுத்தளவு இன்ன வரைக்கும் 3 மாதத்துக்கான புக்கிங் அப்படிங்கிறது முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் மூலமாக தெரிய வருகிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இது மாதிரி தொடர்ந்து பல்வேறு ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.